ஹாய் கைஸ், கிளம்பிட்டோம். ஒன் டே ட்ரிப்பாக பிளான் பண்ணுறதா திருச்செங்கோட்லேருந்து ஒன் டே ட்ரிப்பு கொல்லிமலை போகிறோம் இன்னைக்கு.
கொல்லிமலைனா நீங்கள் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சின்ன வயசில் அந்த நைன்டிஸ் கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் கட்டிங் வந்துருக்கும். பேப்பரில் கொல்லிமலையில் பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, பின்னாடி வந்து பேய் நிற்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எடிட் பண்ணி கதையெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அப்பயே போக மாட்டோம். பியூட்டிஃபுல் சன்ரைஸுங்க. அதாவது கொல்லிமலை தான் அது. கொல்லிமலையிலேருந்து பாருங்கள் சூரியன் வெளியே பியூட்டிஃபுல் சன்ரைஸ். அதெல்லாம் அந்த நாமக்கல் பாலத்துலேருந்து மேலேருந்து பார்த்தோம் நாங்கள் வண்டியில் போகும்போது.
இதாங்க கொல்லிமலை. இப்போ அந்த மலைக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? ஏ சூரியன் வந்து இப்போ வெளியே வந்துட்டு இருக்காப்புல. அவ்வளோ நீளமா இருக்கு.
நாங்கள் வந்து நாமக்கல்லேருந்து சேந்தமங்கலம் போய் போனோம், காரவள்ளி போனோம். அந்த இடத்துக்கு போகும்போது ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கு தோட்டமும் தென்னந்தோட்டம் வாழைத்தோப்பு இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. அதுவும் பாக்கு தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல போகும்போது அதோட ஸ்மெல்லே வந்து வேறு லெவலுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல நம்மளாம் குடியிருக்க மாட்டோமா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்ண வச்சுதுங்க அந்த இடம், அந்த பாக்கு மரத்தோப்புலாம்.
இதாங்க அடிவாரம். அடிவாரத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம இந்த இடம் தான் கரவள்ளின்னு சொல்லி ஒரு ஊர் பேர். இதுதான் அடிவாரம். சரிங்க, அப்படியே மேலே ஏறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவர் ரியலாக காட்டுறோம் எல்லாமே எப்படி இருக்குது, நீங்கள் போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காட்டுறோம். ஃபீல் ஃபீலிங்ஸ் அதை அப்படி தான் இருக்கும் உங்களுக்கும்.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம போகிறது வந்து கொல்லிமலை. இது வந்து மொத்தம் வந்து எழுபத்தி ரெண்டு ஹேர்பின் பென் பென் பென்ஸ் இருக்குது. இதுதான் மொதல் இது ஃபஸ்ட்டு ஹேர்பின் பென் இங்கே தான் ஸ்டார்டிங். பைக் ரைடு போகிறான்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் பிளேஸ் வந்து இந்த kolli hills தான்.
இந்த ஒரு முப்பத்தஞ்சாவது ஏர்பின்ல இருந்தாங்க. அந்த ஏர்பின்லேருந்து பார்க்கும்போது வியூ அவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கேருந்து அந்த வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அந்த இடம் வந்து அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது அவ்வளோ இதாக இருக்கும். அங்கேருந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிறதெல்லாம் ஃப்ரேம் பண்ணால் சூப்பராக இருக்கும் அங்கேருந்து பார்க்கும்போது. ஒரு வழியாக எழுபது ஏர்பின்ஸை நம்ம ஏறிட்டோங்க. மேலே வந்துட்டேங்க. இதுதான் வந்து அரப்பளீஸ்வரர் கோயில். அரப்பளீஸ்வரர் கோயில் இப்படி தான் நம்ம உள்ளே போவோம். அரப்பளீஸ்வரர் கோயில் பார்த்திங்கன்னா ஆயிரம் வருஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு சிவலிங்க கோயில் தான். சிவனுக்கு வந்து நெத்தியில் வந்து அடிபட்டிருக்கும், ரத்தம் வந்துச்சு அப்படின்லாம் சொன்னாங்க அந்த காலத்தில். அந்த அரப்பளீஸ்வரர் கோயில் தான் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொன்னாங்க. இதாங்க ஆகாய கங்கையோட என்ட்ரி பாயிண்ட்டே இதுதான். போவோமா?
வாங்க, ஆகாய கங்கை இப்போ டிக்கெட் வாங்கியாச்சு. ஒரு ஆளுக்கு பற்றி முப்பது ரூபா. இதுதான் போகிற வழி. இப்போ
இப்படி தாங்க இறங்கி போனோம். ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஆயிரத்தி நூறு படிக்கிட்டு நம்ம இறங்கணும். இப்படியே தான் இறங்கி இறங்கி கீழே போகும். அப்படியே பாருங்கள், ஒரு ரெண்டு மலைக்கு நடுவில் கீழே இறங்கும் இந்த இடம். அது உங்களுக்கு அப்படியே லைவாக காட்டுறேன். நீங்கள் போனீங்கன்னா எப்படி போவீங்கன்றத ஃபீல் பண்ணி காட்டுறோம். அந்த மாதிரி இங்கே பாருங்கள், பாதி தூரம் தான் இறங்கணும் படிக்கட்டில். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு மலைக்கு நடுவில் கீழே இறங்குறது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அந்த வியூ அங்கே நின்று நம்ம பார்க்குற அந்த வியூ வந்து எக்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குதுங்க.
என்னடா அதே செங்குத்தா இறங்குதே. நான் ஃபைனலாக நம்ம வந்து மலையை விட்டு இறங்கியாச்சு. ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு, ஆயிரத்தி நூறு வரும். ஆயிரத்தி நூறு படிக்கட்டு இறங்கியாச்சு. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு படிக்கட்டு வரும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படி காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் நமக்கு. அது
மெசேஜ் வந்து
ஏ மாற்றிக்கூடா. இதாங்க ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. தண்ணி இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
முந்நூறு அடி உயரங்க அது. முந்நூறு அடியிலேருந்து தண்ணி கொத்து கொட்டுது இப்படி. இதே மழை காலத்து சீசனில் அப்போ வந்தோம்னா அங்கெல்லாம் நிற்கவே முடியாது. அந்த இடத்துல நிற்கவே முடியாது நம்மளாலலாம். அந்த இடத்துல நம்ம கீழே நின்று பார்த்தோம்னா, மேலே பார்த்தோம்னா தண்ணி ஆகாயத்துலேருந்து கொட்டுற மாதிரியே இருக்கும். அதனால தான் இது பேரே வந்து ஆகாய நீர்வீழ்ச்சின்னு சொன்னாங்க. காய்ஸ், முடிஞ்சளவு பக்கத்தில் போய் காட்டுறேன், இது எப்படி இருக்குன்னு பாருங்க. போனை மட்டும் தண்ணிக்குள்ள விழுந்துச்சுன்னா அவ்வளோதான்.
இதாங்க ஆகாய கங்கை. அந்த இடத்துக்கு கீழே நின்று பார்த்தோம்னா ஆகாயத்துலேருந்து ஊத்துற மாதிரியே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு கிட்ட போய் காட்டுறேன். இதுக்கு மேலே போக முடியலைங்க. அங்க இருந்தாங்க ஊத்துது தண்ணி.
ஆகாய கங்கையில் குளிச்சுட்டு நம்ம மேலே வந்தோங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மாசிலா அருவி இருக்கும். இதுதான் அந்த மாசிலா அருவி. தண்ணி இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. மேபி நீங்கள் வந்து ஆகஸ்ட் மாதம்லாம் போனீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வரும். அப்போ நல்லாவே குளிக்கலாம். நாங்கள் போன டைம் வந்து இப்போ தான் தண்ணி வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. நீங்கள் ஆகஸ்ட்டு செப்டம்பர் அந்த மாதிரி நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி சீசனில் போனீங்கன்னா தண்ணி அதிகமாகவே வரும். இதை விட அதிகமாகவே வரும். நீங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அங்கேருந்து. இதுதான் மாசிலா அருவி. நீங்கள் வந்து ஆகாய கங்கையில் இறங்கி குளிக்க முடியாதவங்க இங்கே வந்து குளிக்கலாம். இது நல்ல ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.